வணக்கம், என் பெயர் R Kishore Kumar, BE electronics and communication, ME instrumentation. நான் எமர்ஜென்சி ஷட்டவுன் சிஸ்டம் ஸ்பெஷலிஸ்ட். பல நாடுகளுக்கு சென்று design, engineering, construction, commissioning, maintenance and upgrade, safety related system எங்கெங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கோ அந்த எல்லா இடங்களுக்கும் எல்லா பிளான்ட் ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு நான் வந்து போயிருக்கிறேன். இது சேஃப்டி கிரிட்டிக்கல் சிஸ்டம்னால எப்போதுமே நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், ப்ளஸ் அக்யூரேட்டாக இருக்கணும். இந்த சேஃப்டி கிரிட்டிக்கல் சிஸ்டம் வந்து டிசைன் தப்பாக இருந்ததுன்னா மென், மெஷின் அண்ட் என்வாயர்மெண்ட் வந்து அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இதுதான் லாஸ்ட்டு டிஃபென்ஸு. அப்போ அந்த நேரத்தில் அது வந்து ஒர்க் ஆகலைன்னா அதோட எஃபெக்ட் வந்து டிசாஸ்ட்ரஸாக இருக்கும். அதனால் இது வந்து சேஃப்டி கிரிட்டிக்கல் சிஸ்டம்னால நம்ம வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருப்போம். எந்த டாப் மேனேஜ்மெண்ட்டுனாலும் நம்ம வந்து இதுதான் டிசைன் பண்ணணும், ஸ்ட்ராங்காக சொன்னால் அதுதான் பண்ணுவோம். இப்படி தான் என் வாழ்க்கை வந்து ஃபுல்லாக like 32 years of experience வந்து இப்படி தான் இருந்தது. எப்போதுமே நான் லைக் வந்து மிஷினோடையே தான் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணி அப்போ எல்லாமே வந்து கண்டிஷன்ஸ் போடுவோம், அதோட ரிசல்ட் எல்லாமே டிஃபைன்டாக இருக்கும். அதே மாதிரி தான் என்னுடைய லௌகிக்க வாழ்க்கையிலும் எனக்கு இந்த வழவழ குழவழலாம் பிடிக்காது. கரெக்டாக பேசணும். 1 + 1 = 2 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நேரத்தில் 1 + 1 = 3ன்னு நான் ப்ரோக்ராமில் பண்ணால் அது வந்து எரரில் போயிடும். அதே மாதிரி தான் நான் வந்து வாழ்க்கையிலும் கரெக்டாக இருப்பேன் எப்போதுமே. கண்டிஷன்ஸ் இது சொல்லிவிட்டு அது செய்யலைன்னா கண்டிப்பாக தைரியமாக நான் கேட்பேன் நான். இப்படி தான் என்னுடைய ஃபவுண்டேஷன். அப்படி இருக்கும்போது என்னுடைய லௌகிக்க தங்கை அவங்க தான் வந்து 2007லேயே வந்து பிரம்மகுமாரிஸில் சேர்ந்துருந்தாங்க. அவங்க லௌகிக்க தங்கையினால் எனக்கு வந்து அப்பப்போ வந்து எனக்கு சொல்லுவாங்க அதை பற்றி. ஆனால் நான் வந்து அப்போது நிறைய கேள்வி கேட்பேன். அவங்க எது சொன்னாலும் நான் வந்து அவங்கள வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அவங்கள வந்து அப்செட் பண்ணுற மாதிரி நான் பேசுவேன் நான். ஏன்னா எனக்கு வந்து எந்த விஷயம் இருந்தாலும் அதை டீப்பாக உள்ளே போய் அனலைஸ் பண்ணி, ஏன்னா ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் போயிட்டு அப்புறம் டூ ஸ்டெப் பேக்வேர்ட் வர்றது எனக்கு பிடிக்காது. அவங்க சொல்கிறது கண்டிப்பாக நல்லதுக்கு தான் அப்படின்றது தெரியும். ஏன்னா என் தங்கை என்னை ஏமாற்ற மாட்டாங்க, ப்ளஸ் அவங்க உண்மையை தான் பேசுவாங்க. அதனால் அவங்க சொன்ன கான்செப்ட் எல்லாத்தையும் நான் வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணேன். எனி சிலி டவுட் வந்து நான் தைரியமாக என் தங்கச்சினால் மனசில் எது பட்டதோ அது வந்து கேட்டேன். அதனால் இந்த பிரம்மகுமாரிஸ் பற்றி நல்லா நான் வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து இந்த ஆர்கனைசேஷனில் நான் வந்து 2016 தான் நான் வந்து சேர்ந்தேன்.
இப்போது மெயின் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் இந்த ஆர்கனைசேஷன் மற்ற ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க பகவானே இயக்கக்கூடிய இயக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நானே பகவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படி ஒரு இயக்கம் முழுக்க முழுக்க பகவான் தான் நடத்துகிறாரு அப்படின்னா யாருமே வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. எனக்கு இதுதான் ஒரு மெயின் கன்சர்னாக இருந்தது. இது உண்மையிலேயே பகவான் தானா, பகவான் தான் இயக்கிறாரா அப்படின்றது தான் ஒரே சிங்கிள் பாயிண்டில் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் கேதர் பண்ணி எனக்கு நானே கன்வின்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு வந்து எப்போ நமக்கு வந்து 100% கான்ஃபிடென்ஸ் வருதோ அப்போ தான் நம்ம வந்து மற்றவங்க சொல்கிறத வந்து கேட்க முடியும். அதனால் ஃபுல்லாக நான் வந்து எனக்குள்ளேயே நான் உள்ளே போய் நிறைய தேட ஆரம்பித்தேன். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இது உண்மையிலே கரெக்டாக அப்படின்னு தேட ஆரம்பித்தேன். ஒவ்வொருத்தருக்கும் பகவான் பற்றி கான்செப்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமாக இருக்கும். எனக்கு அது மாதிரி தான் இருந்தது. எனக்கு வந்து பகவான் ஒருத்தர் தான், அதுக்கு மேலே யாரும் கிடையாது அப்படின்ற கான்செப்டில் நான் இருந்தேன். இங்கேயும் வந்து பகவான் வந்து ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்கிறதுனால அது மேட்ச் ஆகிடுச்சு. அதுமாதிரி உலகமே ஒரு குடும்பம் தான் அப்படின்னு நான் வந்து என்னுடைய கான்செப்ட் இருந்தது. இங்கேயும் அதே கான்செப்ட் தான் சொன்னாங்க, அதுவும் மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ லௌகிகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு அப்படியே வந்து மாற்றி சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது அரசு அதிகாரியை போய் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இன்றைக்கி வாங்குவாங்க, அப்புறம் வந்து இருக்கவே மாட்டாங்க. அவங்க 15 டேஸ் லீவில் கூட போயிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஏமாற்று வேலைகள். பஸ்ஸில் சைதாப்பேட்டை போயிட்டு இருப்பாங்க, ஆனால் வந்து நான் தாம்பரத்தில் இருக்கேன்னு சொல்லுவாங்க, தைரியமாகவே பேசுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது பகவான் வந்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது வந்து நான் ரொம்ப சீரியஸாக நான் வந்து அது உள்ளே போக ஆரம்பித்தேன். இப்படி உலகத்தில் வந்து இவ்வளோ பேர் அக்கிரமம் அநியாயம் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால எனக்கு அப்போது எப்படி தோணுச்சுன்னா, லைக் வந்து இந்த உலகத்தையே ரீசெட் பண்ணணும் அப்படிங்கிற எனக்கு கான்செப்ட் இருந்தது. திருப்ப முதலேருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கணும். இப்போ இங்கேயும் வந்து பிரம்மகுமாரிஸில் வந்து அதே கான்செப்ட் சொன்னோன்னே இந்த சைக்கிள் வந்து முடிய போகுது, திருப்ப முதலேருந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அது ஒரு நமக்கும் அதுக்கும் உள்ள ஒத்து போகிற மாதிரி இருந்தது. இப்போ அதே மாதிரி நான் வந்து பக்தியில் கூட வந்து பகவானை வந்து போய் எதுவும் கேட்க மாட்டேன். நான் எனக்கு வந்து விதி சொல்லணும், இந்த விதி பிரகாரம் நான் வந்து கண்டிப்பாக நடப்பேன். ஒரு ரூல் போட்டாங்கன்னா என்னை வந்து மற்றவங்க யாரும் வாட்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
எனக்கு அந்த ரூல் போடாமல் அந்த ரூலை வந்து பைபாஸ் பண்ணி வேறு ஒரு வழியில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா நான் வந்து அக்ரெசிவாக இருப்பேன் நான். அதை பக்தியில் கூட நான் வந்து பகவானை வந்து கேட்டதில்லை. அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த ஆர்கனைசேஷனில் வந்து நான் வந்து பகவான் கிடச்சிட்டாரு, அதனால் எனக்கு வந்து எல்லாமே கிடச்சிடும் அப்படிங்கிற எய்மோடு நான் வரவே இல்லை. நான் காட் is truth, அந்த ட்ரூத் என்ன அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கேயும் வந்து பகவான்கிட்ட வந்துட்டோம், உடனே வந்து அவர் மேஜிக் காட்டுவார், நம்மக்கிட்ட இருக்கிற பாவம்லாம் டக்குன்னு ஈஸியாக போயிடும் அப்படின்னு நம்ம படத்தில் பார்த்துருப்போம். பகவான் வந்து டக்குன்னு கை காட்டுவார், உடனே நம்ம மாறிடுவோம். எனக்கு அந்த மாதிரி இருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன் இங்கே. அதே மாதிரி இப்போ பக்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 லட்ச ரூபா கொடுத்தா நம்ம வந்து கிட்டேயே போய் நம்ம அபிஷேகம் கூட நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன். நான் எனக்கு வந்து விதிப்படி இருக்கணும். விதிப்படி என்னால் செய்ய முடியல, நான் ஃபெயிலியர் ஆகிறேன்னா நான் ஒத்துப்பேன் நான். ஆனால் இங்கே வந்து பகவான் வந்து எல்லாமே விதிப்படி தான் அவர் வந்து சொல்கிறாரு. இந்த விதியை வந்து எல்லாருக்குமே காமனாக சொல்கிறாரு. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். எனக்கு வந்து எல்லாருமே மெரிட்டில் வரணும், எல்லாருமே உழைக்கணும், அந்த முயற்சிக்கு ஏற்ற மாதிரி கூலி கிடைக்கணும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். இங்கே வந்து பகவான் வந்து விதியை சொல்கிறாரு, யார் வேணால் பண்ணுங்கள், யார் வேணால் வரலாம். நீ போய் ஒரு பிச்சைக்காரனை கொண்டு வா, அவர் கூட வரலாம். படிக்காதவனை கொண்டு வா, வரலாம். இல்லை ஒரு சயின்டிஸ்ட்டை கொண்டு வா, வரலாம். இந்த ஜாதி மதம் எந்த வித வேறுபாடும் இல்லை. எனக்கு இதெல்லாம் பிடிச்ச இது. நான் பகவான்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சது அது மேட்ச் ஆகுது எனக்கு. அதே மாதிரி இப்போ பகவான் நம்ம வந்து வந்துட்டார், நம்மளுடைய பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து அவர் சொல்லிட்டார், அப்படி கிடையாது, எப்படி நினச்சா உன்னுடைய பாவம் போகும் அப்படின்ற அந்த விதியை சொல்கிறாரு. அது எளிய விதி தான், ஆனால் பயிற்சி பண்ணுறது கடினம் தான். அதை முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ பக்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் கங்கையில் போய் மூழ்கினா நம்மளுடைய பாவங்கள்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நம்ப மாட்டேன் நான். ஏன்னா தண்ணி தண்ணி தான். அதே தான் பகவான் இங்கேயும் கேட்குறாரு. இப்போ இந்த கான்செப்ட் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அப்புறம் பகவான் எங்கும் உள்ளார் அப்படின்னு நம்ம பக்தியில் சொல்லுவோம். தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு அதில் வந்து ஒற்றுமை கிடையாது அந்த கான்செப்ட். பகவான் எல்லா இடத்துலையும் இருப்பார் அப்படின்னா அப்போ பகவான் கெட்ட காரியங்கள்லாம் பண்ணுவாரா? பகவான் கொலை பண்ணுவாரா? பகவான் எங்கும் இருப்பார்னு சொல்லிட்டு அப்போ எதுக்கு கோயிலுக்கு போகிறோம்? இதெல்லாம் பகவான் வந்து இப்போது கேட்குறாரு. அந்த கேள்வியெல்லாம் கரெக்டான கேள்வி அப்படிங்கிறது எனக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு கான்செப்ட் அவர் சொல்ல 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 அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே எனக்கு வந்து மேட்ச் ஆக மேட்ச் ஆக அவர்கிட்ட உள்ள ஈடுபாடு வந்து எனக்கு போகுது. அவர் மேலே நம்பிக்கை வந்து அதிகமாச்சு.
இப்போது அவர் சொல்லக்கூடிய எல்லா மகா வாக்கியங்களுமே ரொம்ப முக்கியமானது. இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறார், நான் வந்து பகவான் வந்துட்டேன், நீங்கள் எல்லாரும் நம்புங்க அப்படின்றதுக்கு அவர் வரவே இல்லை. அதுக்கு ரொம்ப எளிய முறையில் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போது day and night cycle, 12 hours day, 12 hours night அப்ராக்சிமேட்டாக. எனக்கு டே தான் வேணும் அப்படின்னா முடிய முடியாது. அப்போ நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அந்த சைக்கிள் வந்து எஸ், அது பாட்டு ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும் அப்படின்றது. அதே மாதிரி தான் 4 சீசன்ஸு. இந்த கான்செப்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சைக்கிள் அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். இப்போ மழை காலத்தில் வெயில் அடித்தாலோ இல்லை வெயில் காலத்தில் புயல் அடித்தாலும் நம்ம வந்து கேட்குறோம். அப்போது எல்லாருமே நம்ம சைக்கிள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ அதே மாதிரி யாருக்கும் தெரியாத, எந்த சாஸ்திரத்துலேயும் எந்த மத குருகளும் சொல்லாத அந்த வேர்ல்டு ட்ராமா சைக்கிள் பற்றி பகவான் வந்து இங்கே சொல்கிறார். அந்த சைக்கிள் இப்போது முடிய போகுது. எப்படி இப்போ நான் ஒரு கம்பெனியில் இருக்கிறேன், திடீர்னு வந்து என்னை அசர்பைசான் போகணும், 2 வீக்ஸில் போகணும் அப்படின்னா உடனே நான் வந்து அங்கு போகக்கூடிய கிளைமேட் எப்படி, சாப்பாடு எப்படி அப்படின்னு எல்லா விஷயங்களும் நான் வந்து கேதர் பண்ண ஆரம்பிப்பேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்பேன். இப்போ அதே மாதிரி பகவான் வந்து இந்த சைக்கிள் முடிய போகுது, இப்போ நாம் எல்லாம் நம்முடைய வீட்டுக்கு போகணும். அந்த வீட்டுக்கு போகணும்னா தூய்மை ஆகணும். தூய்மையாகாமல் யாரும் போக முடியாது. அப்போது இந்த மாதிரியான காரியத்தை வந்து பகவான் மட்டும்தான் பண்ண முடியும். ஆனால் இதுவரை எந்த சாஸ்திரத்துலேயோ எந்த வேதத்துலேயோ இப்படி தைரியமாக யாருமே சொன்னது கிடையாது வித் அத்தாரிட்டியோட. இப்போது அவர் வந்து பகவான் நான் வந்துட்டேன் எல்லாரும் அக்செப்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு வரல. யாருமே செய்ய முடியாத காரியம், தூய்மையற்ற உலகத்தை தூய்மை ஆக்குவது தான் என்னுடைய காரியம். பதித்தவானான்னு நம்ம வந்து பாடணும், ஆனால் அதோட அர்த்தம் தெரியாமல் பாடிட்டு இருந்தோம். நாம தான் அழைச்சோம். இப்போ பகவான் சொல்கிறாரு, நீங்கள் பக்தியில் என்னை அழைச்சிங்க, அந்த பக்தியை பலனை கொடுக்கறதுக்கு தான் நான் வந்து இப்போது ஞானத்தை கொடுக்குறேன்னு சொன்னார். இந்த கான்செப்ட் எனக்கு பிடிச்சிருந்தது, என்னால் அக்செப்ட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அடுத்து என்ன போகணும், எங்கே போகணுன்றது தெரியாமல் இருந்தோம். இப்போது அவர் அதுதான் போகணும்னு சொல்கிறாரு. ப்ளஸ் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறதுக்கு அவர் வந்திருக்கிறாரு. இது வேறு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை. இல்லை வேறு யாராவது பண்ண முடியுமா? முடியாது. சரி, இப்போது வீட்டுக்கு போயிட்டு அடுத்து வரக்கூடிய யுகம் வந்து சத்யுகம். இப்போது அதை வர்ணனை பண்ணுறாரு.
அங்கே எல்லாருமே வந்து பீஸ், ஹாப்பினஸ், ஹெல்தினஸ் எல்லாமே வந்து கேரண்டீட். அங்கே போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, கோர்ட் கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது. இதெல்லாம் பகவான் வந்து அந்த சத்தியுகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வர்ணனை பண்ணுறார். அப்போது அங்கே யார் இருப்பா? அங்கே இருப்பவங்க எல்லாம் தேவதைகள். நம்ம பாட்டு கூட இங்கே கேட்டிருக்கோம், மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம் அப்படின்னு பாட்டு கேட்டிருக்கோம். கவிஞர் எழுதியிருக்கிறாரு, நம்ம எல்லாருமும் அதை அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போது பகவான் எதுக்கு வந்திருக்கிறார்? இப்போது அசுர குணங்களுடைய இந்த சாதாரண மனிதர்களை சத்தியுகத்தில் வாழக்கூடிய தேவதைகளாக ஆக்குவதற்காக வந்திருக்கிறார். அப்போ இப்போ எப்படி இருக்கிறோம்? அசுர குணங்களில் இருக்கிறோம். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அசுர குணங்கள் தான் எல்லார்கிட்டையுமே இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், இன்க்ளூடிங் மைசெல்ஃப். அப்போது இதிலிருந்து அவர் எப்படி மாற்றுவார்? அவ்வளோ ஈஸியாக அது அசுர குணங்கள்லேருந்து தெய்வீக குணங்களை கொண்டு வர முடியுமா? சாதாரண மனிதரால் முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அப்போ இவர் மேஜிக் காட்டுவாரா? காட்ட மாட்டார். ஆனால் அதுக்கும் எல்லாமே விதியை கொடுக்குறார். எப்படி அவர் சொல்கிறாரு? என்னோட தொடர்பு வைங்க. எந்த மாதிரியான தொடர்பு? எல்லா வகையான உறவுகள் வைங்க. இப்போது கெட்ட சகவாசத்தோட நண்பர்களோட நான் பழகிறேன்னு வச்சுங்க, உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன கெட்ட காரியங்கள் பண்ணுறாங்களோ அது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பை டிஃபால்ட்டாக வந்துடும். ஆனால் இப்போ யாரோட நான் பழகிறேன்? 36 தெய்வீக குணங்களுடைய பகவானிடம் நான் பழகிறேன், எல்லா உறவுகளையும் பழகிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த தெய்வீக குணங்கள்லாம் என்கிட்ட வருது. ஏன்னா அவரும் ஒரு எனர்ஜி, நானும் ஒரு எனர்ஜி. இந்த மிகப்பெரிய ரகசியத்தை வந்து அவர் புரிய வைக்கிறார். நீ உடல் இல்லை, நீ ஒரு ஆத்மா, அது ஒரு டிவைன் எனர்ஜி. நானும் ஒரு சிறிய புள்ளியாக இருக்கிறேன், நீயும் ஒரு சிறிய புள்ளியாக இருக்கிற. அப்போது நான் ஆத்மாக்களின் தந்தை. அதனால தான் நம்ம வந்து காட் ஃபாதர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஃபாதர் அப்படிங்கிற மீனிங் தெரியாமல் இருந்தோம். இப்போ பகவான் வந்து சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே இப்போ 800 கோடி மக்கள் இருக்கிறீங்கன்னா எல்லாருமே என்னுடைய குழந்தைகள். வேறு யாருமே சொல்ல முடியாது. எல்லாரையும் பார்த்து இனிமையான குழந்தைகளே அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. குழந்தைகளேன்னு அத்தாரிட்டியோட யாரும் சொல்ல முடியும்? தந்தையால் மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த பகவான் மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த பகவான் தான் இப்போது நேரடியாக வந்திருக்கிறார். இந்த பாயிண்ட்ஸ் தான் நான் இப்போ சொல்லக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸுமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்து கன்வின்சிங்காக இருந்து 100% ஃபெய்த் வரக்கூடிய காரணத்தை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கிறேன்.
இப்போது பகவான் எனக்கு என்ன பண்ணுறாரு? இப்போ வந்திருக்கிறாரு, எனக்கு என்ன பண்ணுறாரு? காலையிலிருந்து நைட்டு வர அவரோடு நாங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். பகவான் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற கேள்வியெல்லாம் போயிட்டு இப்போ நான் பகவானோட வாழ்ந்துட்டுருக்கிறேன். தினந்தோறும் காலையில் எழுந்து எங்களுக்கு ஞான ரத்தனங்களால் குளிப்பாட்டி, தெய்வீக குணங்களால் அலங்கரித்து, அப்புறம் முரளிங்கிற பாடத்தை வந்து அவர் வந்து தினந்தோறும் எங்களுக்கு வந்து நடத்துகிறாரு. இதே கல்வி தான் உலகம் மொத்தத்துலேயும் வெவ்வேறு லாங்குவேஜில் படிக்கிறாங்க. அப்போ பகவான் ஒருவரே தான், அவர் கற்கக்கூடிய கல்வியும் ஒரே வகையான கல்வி. இதை படித்தவங்களும் அதே தான் படிக்கிறாங்க, படிக்காதவங்களும் அதே தான் படிக்கிறாங்க, எல்லா ஜாதியும் அதே தான் படிக்கிறாங்க, எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் அதே கல்வி தான், பொதுவான கல்வி. இப்போ நம்ம வித்தின் the ஸ்டேட்ஸ்குள்ளேயே நம்ம இந்தியாவில் வெவ்வேறு வகையான கல்வி வகைகள் இருக்குது. அதில் எவ்வளோ பிரச்சனை வருது பாருங்கள். இப்போது வேர்ல்டு வைடாக இந்த வேர்ல்டு ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டி, இதில் ஒரே ஒரு ஆசிரியர் தான், டிஃப்ரெண்ட் ஆசிரியர் கிடையாது, டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் டிஃப்ரெண்ட் ஆசிரியர் கிடையாது. ஒரே ஆசிரியர் அனைத்து வகையான மக்களுக்கும் ஒரு பொதுவான கல்வி, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி, படிக்காதவனும் எளிய முறையில் படிக்கக்கூடிய கல்வி. அது தினந்தோறும் ரொம்ப ஈஸியாக சகஜமாக புரிய வைக்கிறார். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், தந்தையாக இருந்து நமக்கு பாலனை பண்ணுறார், ஆசிரியராக இருந்து இந்த கல்வியை புகுத்துறார், குருவாக இருந்து ஆசீர்வதிக்கிறார். இப்போ ஆசீர்வதிக்கிறாருன்னா நம்ம தலையில் கை வச்சார், நீ இப்படி ஆகுக அப்படின்னா நம்ம ஆயிடுவோம் அப்படின்னு கிடையாது. அந்த கான்செப்ட் தான் எனக்கு. அப்படி இருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன் நான். அதுக்கும் விதியை தான் சொல்லுவார், நீ இப்படி இப்படி பண்ணால் இப்படி இப்படி ஆவ அப்படின்னு சொல்லி விட்டுருவார். இதுதான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய டெய்லி ஆசீர்வாதங்கள். இப்போ டெய்லி நம்ம பேப்பர் எடுத்தோம் படித்தோம், இல்லை டிவி நியூஸை பார்த்தோம், இல்லை வேறு யார்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக நெகட்டிவிட்டிஸ் தான், ஃபுல்லாக எல்லாமே இவங்க அவங்கள பற்றி சொல்கிறது, அவங்க இவங்கள ப்ளேம் பண்ணுறது, இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஆனால் எங்களுக்கு இங்கே எப்போதுமே பாசிட்டிவ் தான். பகவான் எங்களை வந்து குறை சொன்னதே கிடையாது. எங்கள் வீட்டில் கூட என்னை யாரும் பாராட்டினது கிடையாது. என் மகிமையை இதுவரை யாரும் பாராட்டினது கிடையாது. ஆனால் பகவான் என்னை தினந்தோறும் வந்து மகிமை பாடுறார். பக்தியில் கூட நான் வந்து பகவானை போய் நான் மகிமை செய்தது கிடையாது. ஆனால் தினந்தோறும் என்னை பகவான் வந்து நீ தான் அது, நீ தான் அது, நீ தான் அதுன்னு வெவ்வேறு டைட்டில்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறார்.
இது எல்லாமே வந்து ஆத்மாவுக்கான உணவு. இப்போ பகவான் வந்து சொல்கிற வாக்கியம் வந்து, நீ என்னோடய வேலையை பண்ணு, உன்னோட வேலையை நான் பண்ணுறேன் இப்படின்றத நான் படித்தேன் நான். இப்போ நான் இதை ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துகிட்டு நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் பகவான் என் காரியத்தை நீ பண்ணு, உன் காரியத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. இதுக்கு ஒரு டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் வந்து, எங்கள் அம்மா 82 வயசு. அவங்க ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து லங்கில் இன்ஃபெக்ஷன் இருந்தது. திடீர்னு அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க. அப்போ உடனே போய் நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னே அவங்க ஐசியூவில் வச்சுருந்தாங்க, வென்டிலேட்டர் வித் வென்டிலேட்டர் சப்போர்ட்டில் 7 days வென்டிலேஷனில் இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் போகும்போதும் டாக்டர்ஸ் வந்து எங்களால் ஒன்றுமே சொல்ல முடியாது, எது எப்படி வேணால் நடக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அந்த நேரத்துலையும் இப்போ பகவான் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் வேலையை நீ பண்ணு, என் வேலையை அவர் பண்ணுவார். அதனால் நான் வந்து அவருடைய காரியம் என்ன இருக்குமோ, அவர் எங்கே என்னை சேவைக்காக அனுப்புனாரோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக முடிஞ்சு இப்போது அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படி வீட்டுக்கு வந்து அதே மாதிரி இருக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து, ரிசல்ட் எப்படி வேணால் ஆயிருக்கலாம், ஆனால் என்னுடைய மனநிலை அந்த நேரத்தில் எப்படி இருந்தது, என்னால் நார்மலாக ஸ்டேபிள் அண்ட் கான்ஸ்டண்ட்டாக இருந்ததா அப்படின்னா இருந்தது. அதற்கான காரணம் பகவானின் மகா வாக்கியங்கள் தான். அவர் எப்படி என்னை வந்து பயிற்சி பண்ண சொன்னாரோ அந்த பயிற்சியில் நான் பண்ணியிருந்தவுடைய ரிசல்ட்டு தான் அது. அந்த நேரத்தில் எனக்கு எந்த வித குழப்பம் கிடையாது, எந்த வித நெகட்டிவும் நான் யோசிக்கலை. கடமையை நான் செய்த ரிசல்ட் வந்து சுமூகமாக முடிஞ்சது. இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்து என் நண்பர்களிடம் நடந்த ஒரு கேஸை சொல்கிறேன் நான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சிவில் ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா எல்லாருமே என்னுடைய பிஇ காலேஜ் மேட்ஸ், எல்லாருமே 10 lakhs கிட்ட போட்டு தான் அந்த ப்ராஜெக்டை பண்ணோம். இப்போ கடைசியில் 10 lakhs போட்டு தான் ஆரம்பித்தோம். அது அப்படியே கிட்டத்தட்ட போச்சு, ஒரு பெரிய தொகைக்கு போய் ஃபைனலாக எல்லாருமே வந்து ஒரு 10 lakhs loss அப்படிங்கிற மாதிரி போச்சு. அப்போ எங்களுக்குள்ளே ஒரு 5 பேர் இருந்தோம். ஆனால் 5 பேருமே ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, யார் யாரால் வந்து பிரச்சனை வந்தது, ஏன் லாஸில் போச்சு. அப்போது ஒவ்வொரு டைம் நாங்கள் கூடும்போதும் வந்து சுமூகமாக பேசலான்னு உட்காருவோம். ஆனால் வந்து அது கிட்டத்தட்ட அடிதடியில் போகிற மாதிரி வந்து இருந்தது. அப்போ எல்லோரும் பார்த்துட்டு, சரி ஓகே கிஷோர், நீ ரொம்ப அமைதியாக இருப்ப, நீ வந்து பிரம்மகுமாரிஸில் இருக்கிறதுனால நீ வந்து அமைதியாக இருப்ப, நீ இந்த சுச்சுவேஷனை வந்து நீ ரிசால்வ் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா நானும் நஷ்டம் அடைஞ்சவ தான். நானும் ஈக்குவலாக வந்து அவங்க எப்படி நஷ்டம் அடைஞ்சாங்களோ அதே மாதிரி தான் நானும் நஷ்டம் அடைஞ்சேன். ப்ளஸ் நான் எல்லாருமே வந்து சுமூகமாக அதில் வந்து எல்லா கணக்கு வழக்குகளையும் வந்து செட்டில் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் வந்து எவ்வளோ ஒவ்வொருத்தரோட லாஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அது எல்லாத்தையும் செட்டில் பண்ணி ஃபைனலாக வந்து சுமூகமாக முடிக்கணும். இதுக்கு நான் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தர்கிட்ட நான் வந்து எப்படி பகவான் வந்து எப்படி ஒரு காரியத்தை நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு கூறியிருக்கிறாரோ அதே விதிப்படி நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு வந்து சுபபாவனை சுப விருப்பம் எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு வந்து அமைதி சக்தியெல்லாம் கொடுத்து இண்டிவிஜுவலாக பேசி அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆச்சு. ஆனால் அது ஒரு பெரிய எக்ஸசைஸாக நான் வந்து பண்ணி கடைசியில் ஒரு ஹோட்டலில் எல்லாரையும் வச்சு அந்த அக்ரிமெண்ட் வந்து நாங்கள் வந்து சுமூகமாக கையெழுத்து போட்டு எல்லாரும் சிரித்த முகத்தோடு ஃபோட்டோ பிடிச்சி நான் வச்சுருக்கிறேன் நான் அது. இப்போ இதுவும் ஒரு லைவ் எக்ஸாம்பிள். மூணாவது என்னுடைய ஒர்க்கில் நடந்த விஷயம், சோலோட பவர் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது நான் இங்கே பிரம்மகுமாரிஸில் ப்ராக்டிஸ் பண்ணி என்னுடைய சோல் பவர் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்றதுக்கான எக்ஸாம்பிள் அது. நான் முதல்ல சொல்லியிருந்தேன், என்னுடைய ஒர்க் வந்து ரொம்ப சேஃப்டி கிரிட்டிக்கல்னால இதில் ஏதாவது ஒன்று பிளான்ட் ட்ரிப் ஆச்சுன்னா ஹியூஜ் லாஸ் ஆகிடும். இப்போ நாங்கள் வந்து லைவாக அப்கிரேட் பண்ணியிருந்தோம். அது வந்து 6 plants interconnected, online upgrade, ரொம்ப சென்சிட்டிவ், கிரிட்டிக்கல், லாஸ் இமீடியட்டாக ரிசல்ட் தெரிஞ்சிடும். இமீடியட்டாக ரிசல்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே எங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இதுதான் வந்து எங்களுக்கு கொடுத்த அந்த ஃபார்முலா. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. திடீர்னு சில இஷ்யூஸ் வந்தது. அப்போது நாங்கள் அதை ரிசால்வ் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய டீம் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் நான் தான் லீட் பண்ணியிருந்தேன். அதில் வேரியட் ஏஜஸில் இருந்தாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா அது டுவர்ட்ஸ் லைக் 24 ஹவர்ஸ் கிட்ட போயிடுச்சு. அது அந்த ஒர்க் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா அது வந்து நம்ம ரெஸ்ட்டே எடுக்க முடியாது. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து என்னோட சின்ன வயசு ஆளுங்கெல்லாம் வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிறாங்க. அவங்க கண்ணெல்லாம் ரெட்டிஷ் ஆகி அப்படியே வந்து அவங்க அப்படியே விழுந்துட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வயசானவர் வந்து அவர் தன்னை ரீஜுவனேட் பண்ணுறதுக்காக எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அவரும் வந்து சைலண்ட் ஆகிட்டார். இப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஃப்ளாட் ஆகிட்டாங்க. என்னுடைய ரெகுலர் லைஃப் பார்த்திங்கன்னா 9 o'clock படுத்துருவேன், 3:30 மணிக்கு எழுந்திருப்பேன் ஒரு 6 years before. இப்போ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அந்த 9 o'clock அப்புறம் கண்டிப்பாக தூக்கம் வரணும். ஏன்னா படுத்த உடனே எனக்கு தூங்கிடுவேன் நான். ஆனால் அந்த 9 o'clockலாம் கிராஸ் ஆகுது. இங்கே சுச்சுவேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, எல்லாருமே கொலாப்ஸ் ஆகிறாங்க. நான் வந்து கண்டினியூஸாக நான் வந்து வேறு யாருமே இல்லை. அந்த கிரிட்டிக்கல் ஒர்க்கில் வந்து மினிமம் 3 பேர் வந்து நாங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுவோம். ஏன்னா யார் ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணாலும் வந்து ஹியூஜ் லாஸ் ஆகிடும்ன்றதுக்காக நாங்கள் வந்து அப்படி இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். நானும் பார்த்திங்கன்னா லைக் 24 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
அடுத்த பிளான்ட்டில் ஷிஃப்ட் ஆனவங்க எல்லாம் மிந்தி வந்தவங்களே மறுபடியும் வந்துட்டாங்க. அவங்க கேட்குறாங்க, இல்லை நீங்கள் இன்னுமா போகலை அப்படின்னு கேட்குறாங்க. அது பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி 36 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து அந்த ஜாப் வந்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. மற்றவங்களாம் வந்து ரொட்டேஷனில் போயிட்டு போயிட்டு வந்தாங்க, நான் மட்டும் வந்து போகலை. 36 ஹவர்ஸும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தேன். ப்ளஸ் எனக்கு தூக்கமும் வரல. அப்போ தான் எனக்கு வந்து அந்த சோலோட பவர், அந்த ஏன்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன், இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் வேலை, சும்மா வந்து நம்ம பேப்பர் ஒர்க் கிடையாது, லைவாக ஆன்லைனில் அப்கிரேட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது சோலோட பவர் வந்து லைக் பகவான்கிட்டேருந்து நம்ம வந்து சக்தி அடைஞ்சு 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 அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத வந்து எனக்கு அப்போ தான் அது புரிஞ்சுது. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்டே போகலாம். ஏன்னா பகவானுடைய வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் முடிக்கிறேன். நான் ஸ்கூட்டரில் போயின்ட்டுருக்கேன். நான் பின்னாடியிலேருந்து ஒரு கார்காரன் வந்து என்னை இடித்தான். உடனே நான் வந்து லைக் நிலை குலைஞ்சிருக்கணும், ஏன்னா அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்டேரிங்லேருந்து அந்த சீட்லேருந்து டிஸ்லோகேட் ஆகி கீழே அப்படியே உட்கார்றேன். எதிர்க்க ஒரு கார் இருக்குது, அதில் போய் என்னோடய வண்டி வந்து மோதுது, வண்டி நிற்குது. உடனே கூட்டம் கூடுது. அந்த கார்காரன் இடித்தவன் கூட வந்து திருப்பி வந்து பார்த்தான். ஆனால் எனக்கு நல்ல வேளை, எனக்கு வந்து எந்த வித ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை. வண்டி வேணால் ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. அதே மாதிரி இடித்த காரும் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த கார்காரன் வந்து எனக்கு 1 லட்ச ரூபா கொடு அப்படின்னு கேட்குறான். இப்போ அந்த நேரத்தில் வந்து இதுதான் ஒரு டஃப் சுச்சுவேஷன். லைக் வந்து எல்லாருமே வந்து கத்துறாங்க, அந்த கார்காரனை திட்டுறாங்க. அப்போது நான் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தேன். நான் எதுவுமே பேசவே இல்லை. நான் ரொம்ப சைலண்ட்டாக இருந்துட்டேன். எது வேணால் நடக்கட்டும். அவர் வந்து கார்காரன் நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாங்க, அவர் வரட்டும், நம்ம பேசிக்கலாம் அப்படின்றேன். இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு வக்கீல் ஒருத்தர் வரார், சீனியர் அட்வொகேட் வராரு. அவருடைய கிளைண்ட்டோட கார் அது. அவர் விசாரிக்கிறாரு. உடனே எல்லா மக்கள், அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவர் தெரிஞ்சவங்க போல இருக்குது, அவங்க சொல்கிறாங்க இவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு. எனக்கு இன்ஸ்பெக்டர் தெரியும், நான் இப்போ வர வைக்கவா அப்படின்றாரு. உடனே அவர் நெகோசியேஷனுக்கு வராரு. அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசி 50,000 வந்து ஸ்ட்ரைட்டாக அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு மணியை காருக்கு. எனக்கு வந்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு 5,000 ருபீஸ் கொடுத்தாரு எனக்கு. இது வந்து எப்படி வேணால் நடந்திருக்கலாம். இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு வந்து என்ன நடந்ததுனே தெரியாது. பகவான் என் கூடவே இருக்கிறாரு அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரியும். எனக்கு இப்போ இதோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் வந்து அந்த சுச்சுவேஷன்லேயும் எனக்கு வந்து அந்த காமாக தான் இருக்க முடிஞ்சுது. அதுதான் 3 டிஃப்ரெண்ட் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தேன் நான். Work related like complete pressure உள்ள ஸ்டேட்டில் வந்து அப்போவும் வந்து இந்த ராஜயோகா மெடிடேஷன் கற்றுக்கிட்டதுனால உள்ள எஃபெக்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஸ்டேபிளாக இருக்க முடிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு டஃப் சுச்சுவேஷன், அந்த எல்லாருமே நஷ்டமான நண்பர்களோட ஸ்மூத்தாக நான் வந்து நெகோஷியேட் பண்ணி முடிக்க முடிஞ்சது. இப்போ எங்கள் அம்மாவுக்கு தாய் தான் முக்கியம், எல்லா ரிலேஷனை விட ரொம்ப முக்கியமானது தாய். அப்போது நிலை குலையாமல் நம்ம வந்து செய்ய வேண்டியதை கரெக்டாக செய்யணும். எப்போ ஸ்டேபிள் மைண்ட் இருக்கோ அப்போ வந்து சொல்யூஷன்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். பகவான் வாக்கு அது. இதெல்லாம் பகவான் சொல்லக்கூடிய வாக்குகளை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்க முடிஞ்சது. இப்போது ரொம்ப ஸ்மூத்தாக போகுது, பீஸ்ஃபுல்லாக போகுது, ரொம்ப கண்டென்ட்டாக இருக்குது, ரொம்ப திருப்தியான வாழ்க்கையை நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். நான் அடைஞ்ச இந்த பாக்கியத்தை உங்களுக்கு சொல்ல எனக்கு இப்போது வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த பகவானுக்கு நான் நன்றி சொல்கிறேன். வணக்கம்.